சேலம் மாநகர மாவட்ட தலைமை உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றம் சார்பில் திராவிட தளபதி உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்ற மாநில பொதுச் செயலாளர் P.K.BABU பிறந்தநாளை முன்னிட்டு நேரு கலையரங்கம் முன்பாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தலைமை தாங்கி அன்னதான விழாவை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த அன்னதானத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் AMS Rajkumar, செயலாளர் தர்மராஜ், பொருளாளர் நடராஜன், மாநகர தலைவர் மேகநாதன், செயலாளர் சுரேஷ், பொருளாளர் விஜய், டாக்டர் சுகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் மாவட்ட துணை நிர்வாகிகள் பனமரத்துப்பட்டி ஒருங்கிணைந்த மாவட்ட துணைத் தலைவர் ரூபன் ராஜேஷ், பூபதி, செந்தில் சூரியன், சூர்யா, ஜோதிவேல், செல்வகுமார், சாரா நேசமணி, அருண், சங்கர், ராமச்சந்திரன், சீனிவாஸ் மற்றும் மாநகர நிர்வாகிகள் தேவா, வினோத், ராகுல், நவீன், ராகுல், பார்த்தீபன், சுரேஷ்குமார், சிலம்பரசன், மோகன், மேட்டூர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி P.K.BABU பிறந்தநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
நற்பணி மன்றத்தின் மாநில பொதுச் செயலாளரும் எனது இனிய நண்பருமான அருமை சகோதரர் P.K.BABU அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை மக்களுக்கு அன்னதான விழா நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் சிறப்பு விருந்தினராக நமது சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் வந்து தலைமை தாங்கி இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக கொடுத்துருக்கோம். இது 6வது வருஷம். ஒரு 5000 பேர் கொடுக்குறோம். காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் ஒரு 5000 பேருக்கு எங்களால் முடிந்ததை நாங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவர் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் பிறந்தநாளை மட்டும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். AMS Rajkumar, மாவட்ட தலைவர், உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றம், சேலம் மாவட்டம்.